இப்படி இருந்தால் நீங்களே உங்களை கண்டு மகிழ்ச்சி கொள்வீர்கள். நாம் யாருடன் அதிக நேரம் செலவிடுகிறோமோ அவர்களின் குணநலன்களை நாமும் பெற்று விடுவோம். எனவே சிறந்த குணநலன்கள் உள்ள நபர்களிடம் அதிக நேரம் செலவழிப்பது நல்லது. உறுதியான நபர்கள் தங்களுடைய கஷ்டங்களை முதலில் நீக்கிவிட்டு இதுபோன்று இனிமேல் நடக்காதவாறு சரி செய்து வைத்துக் கொள்கிறார்கள். நம்முடன் இருப்பவர்களுக்காக நாம் செய்யும் செயல்களின் உண்மையான நோக்கம் நமக்கு மட்டுமே தெரியும். அடைந்தவர்கள் அதை பெரிதும் கவனிக்க மாட்டார்கள். நாம் ஒருவரை விரும்புகிறோம் என்பதற்காக அவர்களுக்கு நம் சுயமரியாதையை பரிசளிக்க வேண்டிய அவசியமில்லை. நாம் இல்லை என்றாலும் நம்முடைய இடத்தை பூர்த்தி செய்ய நிறைய மனிதர்கள் இவ்வுலகில் உள்ளனர். நாம் நமக்காக செய்ய வேண்டிய செயல்களை நம்மால் மட்டுமே செய்து முடிக்க முடியும். நாம் ஒருவரை மிகவும் கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்தி அவர்களுடன் இருப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்காதீர்கள். உங்களின் ஆற்றலை கைமாறு செய்வதிலேயே அதிகம் செலவிட்டுக் கொண்டு இருக்காதீர்கள். உங்களின் மதிப்பை அறியாத மனிதர்களை அதிகம் துரத்திக் கொண்டே இருக்காதீர்கள். நீங்கள் அவர்களுக்காக செய்யும் செயல்களை மிகவும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் நபர்களை தேடாதீர்கள். மற்றவர்களுக்கு நம்மை பிடிப்பதற்கான காரணம் நாம் செய்யும் நல்ல செயல்களும் நம்முடைய சிறந்த சொற்களும் நம் வாழ்வை நமக்கு ஏற்றாற்போல் வளர்ச்சி பாதையில் செலுத்துவதும் தான். மற்றவர்களிடம் எதையும் நிரூபிப்பதற்காக போராடாதீர்கள். உங்களை புரிந்து கொண்டவர்களால் நீங்கள் கூறாமலேயே உங்களின் நிலையை அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய அன்பை புரிந்து கொள்ளாதவர்கள் அவர்களுக்கு ஏற்றவாறு நம்மை மாற்ற முயற்சிப்பர். உங்களின் அன்பை உணராதவர்களால் உங்களுடன் அன்பாகவோ நட்பாகவோ உங்களின் மரியாதையை பற்றி யோசிப்பவராகவோ இருக்க முடியாது.
நம்மேல் நம்பிக்கை கொண்ட நம்மிடம் கொடுக்கப்படும் செயல்களை சிறப்பாக செய்வோம் என்று எண்ணும் நபர்களிடம் மட்டும் நீங்கள் செய்யவிருக்கும் புது செயல் குறித்து பேசுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.